ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இயற்கை உயிர் நாடி சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் பார்க்குற நீங்கள்லாம் கண்டிப்பாக நல்லா தான் இருப்பீங்க. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், வெங்காயத்தாளில் என்னென்ன பயன் இருக்குது அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டில் வெங்காயத்தாள் அப்படின்னா எங்கள் ஊரில் இதை வந்து நாங்கள் உள்ளி அப்படின்னு சொல்லுவோம். வெங்காயத்தில் சின்ன, அதாவது பேபிகார்ன் அப்படின்னு சொல்ல மாதிரி வெங்காயம் விளையாமல் சின்னதாக இருக்கக்கூடிய நேரத்தில், அதுவும் இளம் குருத்தாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த நேரத்தில் எடுக்கக்கூடியது தான் வெங்காயத்தாள். நாங்கள் சின்ன பிள்ளைங்களாக இருக்கக்கூடிய நேரத்தில் வெங்காயம் பிடுங்கிறதுக்கு எல்லாரும் போவாங்க. அந்த நேரத்தில் லேட்டாக முளைச்சி அறுவடைக்கு தயாராகாமல் இது வந்து சின்ன கண்ணாக இருக்கும். அதை தனியாக பிடுங்கி கூட்டுக்கு கொண்டு வருவாங்க. அதை நாங்கள் கூட்டு வச்சுருக்கோம். ஆனால் இதெல்லாம் இப்போல்லாம் வந்து ஃபாஸ்ட் ஃபுட் உணவு வந்திருக்கு. அயல் நாட்டு உணவு வகைகளில் இந்த தாளை வந்து ரொம்ப டேஸ்டிக்காகவும் சத்துக்காகவும் ஸ்டைலுக்காகவும், அதாவது சாப்பாடை ஸ்டைல் பண்ணுறதுக்காகவும் படுத்துறதுனால இதை சின்ன கண்ணுலேயே நிறைய வியாபாரத்துக்காகவே பிடுங்கி கொண்டு வந்துடுறாங்க. இதில் வந்து நிறைய சத்து இருக்குது. அதாவது கால்சியம், விட்டமின், துத்தநாகம், பொட்டாசியம், இரும்பு சத்து, விட்டமின்லேயே ACK, B9 அப்படின்ற நிறைய இருக்குது. இது வந்து இதய ஆரோக்கியத்துக்கு, ரத்தத்தில் சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துறதுக்கு, நோய் எதிர்ப்பு சக்திக்கு, புற்றுநோயை தடுக்க கூட இதில் நன்மைகள் இருக்குது. அதுவும் இல்லாமல் கண் ஆரோக்கியத்துக்குள்ள மூலக்கூறும் இதில் இருக்குது. இந்த வெங்காயத்தாள் வந்து இப்படி தான் கொத்து கொத்தாக இருக்கும். இந்த வெங்காயம் விளைஞ்சி தான் நம்ம சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய பெரிய வெங்காயம் வந்து கிடைக்குது. இதை சின்ன வயசில் எங்கள் அம்மா வந்து கோழிக்கால் உள்ளி அப்படின்னு சொல்லி கூட்டு வச்சு தந்து நாங்கள் சாப்பிட்ருக்கோம். இதை எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸி தான். இதில் உள்ள வேறு அப்படியே கட் பண்ணிவிட்டு அந்த வெங்காயம் உரிக்க உரிக்க தோல் தான் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அந்த ரோஸ் கலரில் இருக்கக்கூடிய அந்த தாள் எல்லாம், ஏன்னா மண் இருக்கக்கூடாது. முன்னாடிலாம் கழுவுவாங்களான்னு தெரியாது, நம்ம கண்டிப்பாக கழுவ தான் செய்வோம். அதில் மேலே இருக்கக்கூடிய ரோஸ் கலரில் இருக்க தாளை உரிச்ச பிறகு பழுப்பு கலரில் இருக்கக்கூடிய உள்ளி இலையை நம்ம கீழே போட்டுடலாம். இப்போ இருக்கக்கூடிய அந்த இளம் உள்ளி வந்து வெள்ளை கலரில் இருக்குது. அந்த நுனியில் லைட்டாக வந்து ஒரு இலை வாடல் அப்படிங்கிற மாதிரி அந்த பழுத்து இருக்கும். அதை நம்ம எடுத்து தூர போட்டுடலாம். சப்போஸ் இப்படி கண்ணாடி மாதிரி இருந்துன்னா அதையும் உரிச்சிட்டா நீட்டாக ஆயிரும். நீட்டாகி பார்க்குறதுக்கே அழகாக இருக்குது பாருங்கள். அப்படி மொத்தமாக பார்க்கக்கூடிய நேரத்தில் இப்போவுமே சாப்பிடலாம் அப்படிங்கிற மாதிரி அந்த பச்சைக்கும் அந்த வெள்ளைக்குமான காம்பினேஷன் சூப்பராக இருக்குது. நான் இந்த ஒரு கட்டு உள்ளி தாளையும் 40 ரூபாய்க்கு வாங்கியிருந்தேன். 40 ரூபாய்க்கு வாங்கினாலும் ஒரு நேரத்துக்கு நம்ம 4 பேருக்கு தாராளமாக ஒரு பொரியல் பண்ணி சாப்பிடலாம்.
ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். நம்மளை போல் ஆளுங்க வந்து கடையில் தான் இதை வாங்கணும் அப்படிங்கிறது கிடையாது. வீட்டில் மீதமான, அதாவது சின்ன சின்ன உள்ளி வெட்ட முடியாத அளவில் இருக்கக்கூடிய அந்த வெங்காயத்தை நம்ம கீரை பாத்தி போடுறதுக்காக க்ரோ பேக் வச்சுருப்போம். அந்த க்ரோ பேக்கில் நட்டு பாருங்கள், தாராளமாக இதே மாதிரி வெங்காயத்தாள் கண்டிப்பாக கிடைக்கும். நம்ம வீட்லேயும் ஈஸியாக நம்ம கையால் நட்ட வெங்காயத்தாளை கூட்டாக வச்சு சாப்பிடலாம். அதுவும் இல்லாமல் க்ரோ பேக்கில் ஒரே கீரையையே போட்டு போட்டு அந்த மண் வந்து ஒரே சத்தாக இருக்கும். அதில் மாற்று பயிர் போட்டோம் அப்படின்னா அந்த மண்ணுக்கு சத்து வந்து வேறு தினுசாக மாறி, அதாவது கூட கொஞ்சம் ஈல்டு கிடைக்கும். விவசாய தோட்டங்களில் ஒரே பயிரை ஒரே நிலத்தில் பயிர் போடாமல் அடுத்தடுத்த பயிராட்டு மாற்றி மாற்றி போடுவாங்க. அப்படிங்கிறதுனால அந்த மண்ணுக்கு தன்மை மாறுபட்டு சத்து வந்து நிறைய கிடைக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.